கட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பலமா இருக்கும். கீழே விழுந்த குப்பையை வரைக்கும் எடுத்து போட்டுட்டு தான் போவாங்க. மேடை போட்டவன் சேர் போட்டவன் எடுத்துட்டு போயிட்டாருன்னா அந்த இடத்துல ஒண்ணுமே இருக்காது. ஏன், நிகழ்ச்சி நடந்ததற்கான ஒரு சின்ன ஒரு ஆதாரம் கூட இருக்காது. அப்படி ஒரு ஒழுக்கத்துல சிறந்த ஒரு பசங்களை கட்டமைத்து இருக்கிறார் சீமான். நான் தமிழருக்கு இந்த ஒரு விஷயத்துல நிச்சயமா சல்யூட் பண்ணி ஆகணும். ஏன்னா அவரும் வந்து பாத்தீங்கன்னா கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூட்டத்தை கூட்டுறது இல்ல, தானா சேர்ற கூட்டம் தான். அதுவும் தாவைக்கால இருக்கிற மாதிரி அதிகப்படியானோர் நான் தமிழர்ல இளைஞர்கள் தான். நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். எனக்கு அண்ணன் மீது பிடிக்காத ஒரு செயல் என்னன்னா, ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். அவர் பெட்டி வாங்குறாரு அப்படின்லாம் சொல்றாங்க, உண்மையா பொய்யான்னு தெரியல. ஆனா அவருடைய நடவடிக்கையை பார்க்கும்போது சந்தேகம் வருது இல்லையா? எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். அதாவது இந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் போதும், இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் போதும். நான் என்ன சொல்றேன், ஒரு பேரலரா இருக்கணும். இப்ப எடப்பாடி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்னடக்கம், எடப்பாடி அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆளுமை திறன், அந்த பேச்சினுடைய நுணுக்கம், ஏன் இது வந்துட்டு சீமான் அவர்களிடத்துல இல்ல? நல்லா பேசுறாரு, ஆனா திடீர்னு அப்படியே மாத்தி பேசுறாரு. இப்ப விஜயனுடைய பேச்சை கேட்கும் போது எனக்கே ஒரு விதத்துல ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. என்ன இவர் இப்படி பேசுறாரு, அப்ப இவர் மீது தப்பே இல்லையா, இவருக்கு நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்றோமே, அப்ப இதை வந்துட்டு இவர் தவறா பயன்படுத்திக்கிறாரா, இதையும் இவர் அரசியலா கொண்டுட்டு போறாரா அப்படின்லாம் எனக்கு தோணுது இல்லையா? அப்படி உங்களுக்கும் தோணி இருக்கலாம். அது வேற மாதிரி சொல்லணும். இப்ப